அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரித்து கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அந்த பரிகாரங்களை செய்து பயன்பெறுங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது ஆலம் விழுதுகள் பரிகாரம். ஆலமரத்தில் மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபம் என்பது அங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அந்த விழுதுகள், ஆலம் விழுதுகள் இருக்கு இல்லையா, அது வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபமாக சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த ஆலம் விழுதுகளை வச்சு வெள்ளிக்கிழமை என்று நாம் செய்கின்ற பரிகாரம் நமக்கு செல்வ வளத்தை என் அதிகரிக்கும். இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். இதில் வந்து இரண்டு முறைகள் இருக்குது. அந்த இரண்டு முறைகளையும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அல்லது உங்களுடைய பொறுமை, உங்களுடைய பக்தி, உங்களுக்கு ஆலமரம் அதாவது உங்கள் அருகாமையில் இருக்கிறதா அப்படின்றத பார்த்து அதற்கு ஏற்றார்வா ஏற்றாற் போல் நீங்கள் வந்து செய்துக்கங்க. முதல் பரிகாரம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் வந்து ஆலமரத்துக்கிட்ட போகணும். போயிட்டு ஆலமரத்திற்கு ஒரு சொம்பு தண்ணீரை ஊற்றி, ஆலமரத்திற்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து, அதற்கு பிறகு வந்து பூ வைத்து, அடுத்து வந்து ஒரு கற்பூரம், ஊதுவத்தி எல்லாம் ஏற்றி, நைவேத்தியம் நைவேத்தியம் வந்து சர்க்கரை அல்லது வெல்லம் இது போதும். ஏன்னா அங்கு இருக்கின்ற எறும்புகளுக்கு உணவாக நாம் வந்து வைக்கிறோம். இது வரைக்கும் வச்சுட்டு ஆலமரத்தை வந்து மனசார தொட்டு வணங்கி அதனுடைய விழுதுகளை வந்து நாம் எடுத்துகிட்டு வரணும். இந்த விழுதுகளினுடைய அளவுகள் எவ்வளவு அப்படின்னா ஒன்று, இரண்டு, மூன்று அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தால் போதும். இந்த மாதிரி நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யணும். மொத்தமாக பதினாறு வெள்ளிக்கிழமைகள் செய்யணும். பதினாறாவது வெள்ளிக்கிழமை இந்த முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் விழுதுகள் நாம் கொண்டு வரோம் இல்லையா, அதை வந்து மகாலட்சுமி தாயாரிடத்துல பத்திரமா அப்படியே ஒரு தட்டு வச்சு அப்படியே நம்ம சேர்த்துட்டே வரணும். பதினாறாவது வாரம் நாம் கொண்டு வந்த பிறகு அந்த விழுதுகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சிகப்பு துணியில் வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு பிறகு வந்து அதை ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டினுடைய நிலை வாசலில் இதை நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். பெண்களுக்கு வரி வருகின்ற இடையூறுகள் ஏதாவது ஒரு வாரம் வந்தால் அந்த வாரத்தை விட்டுட்டு அதற்கு அடுத்த வாரத்திலிருந்து நீங்கள் கணக்கு வைத்து கொள்ளலாம். இது வந்து ஒரு பரிகாரம். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னா, நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு அபூர்வமான ஒரு பரிகாரம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாளைய தினம் ஆலமரத்துக்கிட்ட போகணும். அங்கே வந்து ஆலமரத்திற்கு ஒரு சொம்பு தண்ணீர் ஊற்றி மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து தூபம் ஏற்றி அடுத்து வந்து அங்கு பூக்களால் அலங்காரம் பண்ணி பச்சரிசி மாவு அல்லது சர்க்கரை அல்லது இரண்டும் ஒன்றாக கலந்து கூட நீங்கள் வெல்லம் மூன்றையும் கலந்து கூட நீங்கள் அங்கே வந்து போடலாம். அதாவது வெறும் பச்சரிசி மாவு கூட நீங்கள் நைவேத்தியமாக அங்கே ஆலமரத்துக்கு வச்சா ஆலமரத்துக்கும் நைவேத்தியம் வச்சா மாதிரி ஆச்சு. அதில் கொஞ்சம் வெல்லம் வச்சு நைவேத்தியமாக வச்சுடுங்க. அதாவது அரிசி மாவு வெல்லம் நைவேத்தியமாக வையுங்க. அல்லது அரிசி மாவு வெல்லம் சர்க்கரை இது மூன்று இதோடு சேர்ந்து கொஞ்சம் பச்சரிசி இது எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றாக கலந்து கூட ஆலம் இலையையே நாம் பறித்து அதில் நைவேத்தியமாக வச்சுட்டு அப்படியே நீங்கள் வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பல ஆயிரம் எறும்புகளுக்கு அது உணவாக பயன்படும். பச்சரிசி வீட்டில் கண்டிப்பாக இருக்கும், பச்சரிசி மாவும் இருக்கும், அடுத்து வந்து வெல்லம் இருக்கும், சர்க்கரை இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றாக கலந்து நாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அந்த இலையில் வச்சு நைவேத்தியமாக வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நிறைய எறும்புகள், கருப்பு எறும்பு, சிகப்பு எறும்பு, பெரிய எறும்புகள், இப்படி பல உயிர்களுக்கு உணவாக இருக்கும். அதுவே உங்களுக்கு பல கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். நாளைய தினம் இதை வந்து செய்யுங்க. செய்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இதெல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு ஆலம் விழுதுகள் வந்து மூன்று அல்லது ஏழு அல்லது வந்து ஒன்பது இந்த எண்ணிக்கையில் நீங்கள் வந்து ஆலம் விழுதுகளை வந்து கொண்டு வரணும். அப்படி ஆலம் விழுதுகளை கொண்டு வரும்போது ஆலமரத்துக்கிட்ட நீங்கள் வேண்டிட்டு செல்வ வளம் அதிகரிக்கணும், மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டி வீட்டுக்கு கொண்டு வரணும். அடுத்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சுட்டு, இது வந்து நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் நான் சொல்கிறேன். இதற்கு முன்பாக பதினாறு வாரம் செய்ய வேண்டியதை நாம் பார்த்துட்டோம். இது வந்து நாளைய தினம் மட்டும் செய்யணும். நாளைய தினம் வந்து ஆவணி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை திதி வார நட்சத்திர யோக கரணங்கள் எல்லாம் கலந்து வருகின்ற காரணத்தினால நாளைய தினம் வந்து இதை செய்வது சிறப்பு. அதை கொண்டு வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு மகாலட்சுமி தாயார்கிட்ட தீபம் ஏற்றி தூபம் காட்டி அந்த ஆலம் விழுதுகளுக்கு கொஞ்சம் மஞ்சள் பூசி, நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு மஞ்சள் கலர் நூலால் அந்த ஆலம் விழுதுகளை வந்து கட்டுங்க. நீங்கள் அந்த ஆலம் விழுதுகளை வந்து எவ்வளவு வந்து ஒரு விரல் சைஸ்க்கு கொண்டு வரீங்க அப்படின்னா அந்த விரல் சைஸ் முழுவதும் வந்து பூ கட்டுற நூல், அந்த நூல் வந்து மஞ்சளாக நீங்கள் மாற்றிக்கோங்க. மஞ்சள் பூசிட்டு பூசிட்டு மாற்றிட்டு அந்த ஆலம் விழுதுகள் இப்போ வந்து நீங்கள் ஒரு மூன்று விழுதுகள் உங்களுடைய விரல் சைஸுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மூன்று ஆலம் விழுதுகளையும் வந்து மேலிருந்து கீழ் வரை முழுவதும் நூலை வந்து சுற்றி விட்டுடுங்க. விட்டுட்டு ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை போட்டுட்டு அதில் இந்த ஆலம் விழுதுகளை வச்சு மூடிட்டு பீரோவில் வந்து வச்சுடுங்க. இதன் காரணமாக வீட்டில் பார்த்திங்கன்னா செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். பணத்திற்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமாக இந்த ஆலம் விழுதுகள் பரிகாரம் வந்து வேலை செய்யும். இதை வந்து நீங்கள் நாளைய தினம் காலையில் இருந்து மாலை வரை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் சென்று செய்யலாம். ஆனால் காலையில் செய்வது ரொம்பவே சிறப்பு. முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்குள்ளே நீங்கள் இந்த பூஜையை செய்து அந்த விழுதுகளை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் பீரோவில் நான் சொன்ன முறைப்படி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு வைப்ரேஷன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பணம் தேவைப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் அந்த பணமாகப்பட்டது வந்து கொண்டே இருக்கும். மிகவும் சிறப்பு பொருந்திய ஒரு எளிய அற்புதமான பரிகாரம். உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி தோன்றும், ஆலமரம் எங்ககிட்ட இல்லை, எங்கள் அதாவது நாங்கள் இருக்கின்ற இடத்திற்கு அருகாமையில் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. அதாவது இந்த ஆலமரம் எங்கு இருக்கோ அங்கு நாம் சென்று அதை கொண்டு வருவதுதான் சிறப்பு. ஆலமரம் இல்லை அப்படின்னா நம்மளால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றி மனப்பூர்வமாக நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, அதுவே போதுமானது. ரொம்ப அற்புதமான பதி பரிகாரம். நாளைய தினம் அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு அரிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.